அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நமது பெரிய தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான வஜீஃபா. அதாவது ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் ஓதக்கூடிய முறையில் சில வித்தியாசங்களை பண்ணி நம்ம ஓத போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் எப்படியாவது சிரமப்பட்டு இந்த சூறாவை நீங்கள் 3 முறை ஓதி முடிச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட பெரிய தேவைகள், ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அனைத்துமே 3 நாட்களுக்கு பிறகு நடக்க தொடங்கிரும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்துட்ருக்கீங்க, அது உங்களுக்கு நல்ல செய்தியாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்றைக்கு நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா 3 நாளைக்கு பிறகு உங்களுக்கு அதற்கான நற்செய்தி வந்துடும். அதாவது நீங்கள் ஒரு வேலை தேடிட்டுருக்கீங்க, ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணிட்டீங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும். அல்லது நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும். அல்லது ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் யாருக்கிட்டையாவது பேசியிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அல்லது யாருடைய சம்மதத்திற்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட சம்மதம் உங்களுக்கு கிடைச்சிரும். இது போல் ஏதாவது ஒரு தேவைக்காக நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் காத்துட்ருக்கீங்க, அதில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சூறா உங்களுக்கு அற்புதமாக பலனளிக்கும். இன்னும் நினைத்த காரியத்தை உங்களுக்கு நடத்தி தரும். இன்னும் உங்களோட ஹலாலான எந்த தேவையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓதிடுங்க. அதற்கான பலன் உங்களுக்கு 3 நாளைக்கு பிறகு தெரியும். இன்னும் இந்த சூறாவை ஓதுறதிற்கான சிறப்புகளும் நமக்கு கிடைச்சிரும். இது ஒரு மகத்துவமான சூறா. இது நம்மள பலருக்குமே பிடிச்ச ஒரு சூறா, நம்ம அன்றாடம் ஓதக்கூடிய ஒரு சூறா தான். இன்னும் இந்த சூறாவுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரு சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா முல்க். நம்ம எல்லோருமே அன்றாடம் இரவில் ஓதக்கூடிய ஒரு சூறா தான். இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹால நம்மளை பாதுகாக்கிறான். இந்த சூறா நம்மள பலருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூறா தான். ஆனால் நம்ம இன்றைக்கு ஒரு சிறந்த ஒரு திக்ரோடு சேர்த்து நம்ம ஓத போகிறோம். இந்த சூறாவை பற்றி நபி உங்க கிட்ட கேட்டபோது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, மனிதனோட பாவங்கள் முழுவதுமே மன்னிக்கக்கூடிய அளவிற்கு இந்த சூறா நமக்காக அல்லாஹ்விடத்துல மன்றாடுமா.
இந்த சூறாவில் 30 வசனங்கள் இருக்குது. இந்த சூறா தெரியாது, நான் இது வரைக்கும் ஓதியதில்லை, எனக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேணாம். உங்களுக்காக இந்த சூறாவை முதல் முறையாக தமிழில் எழுதி இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அதை போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போது நம்ம எப்படி இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சூறாவில் 30 வசனங்கள் இருக்குது. அதில் 21 வசனங்களில் ஆயத்தினுடைய முடிவில் ரே வரும். நான் உங்களுக்காக சிகப்பு கலரில் உங்களுக்கு வட்டம் போட்டிருக்கேன். 21 இடங்களில் ரே வரும். அந்த இடங்களில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமத்தை ஓதணும். அடுத்தது மிச்சம் இருக்கக்கூடிய இடங்களில் 2 இடங்களில் மட்டும் மீம் வரும். ஆயத்தினுடைய முடிவில் மீம் வரும். அந்த இடங்களில் ஒரு சிறந்த அல்லாஹினுடைய ஒரு பெயர். அடுத்தது மீதம் இருக்கக்கூடிய 7 இடங்களில் நமக்கு நூன் வரும். ஆயத்தினுடைய முடிவில் நூன் வரும். அதை நான் உங்களுக்காக வட்டம் போட்டிருக்கேன். 2 இடங்களில் மீம் இருக்கும், அதில் ஆரஞ்சு வட்டம் போட்டிருக்கேன். இன்னும் 21 இடங்களில் சிகப்பு வட்டம் போட்டிருக்கேன். அந்த இடத்துல ரே வரும். அடுத்தது 7 இடங்களில் உங்களுக்கு நூன் வரும். நூன் வரக்கூடிய இடங்களில் நான் பச்சை கலர் வட்டம் போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் கவனமாக பார்த்து ஓதுங்க. இப்போது நம்ம எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது 21 இடங்களில் ஆயத்தினுடைய முடிவில் ரே வரும் இல்லையா, அந்த இடத்துல அல்லாஹ்வினுடைய இந்த சிறந்த 2 திருநாமத்தை நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிக்கணும். யா ரஹ்மானு யா ரஹீமு அப்படின்னு 3 முறை ஓதிக்கணும். அடுத்தது நூன் வரக்கூடிய இடங்களில் யா நாஃபிஉ அப்படிங்கிறத 3 முறை ஓதிக்கணும். அடுத்தது மீம் வரக்கூடிய 2 இடங்களில் யா முஜீபு அப்படின்னு 3 முறை நீங்கள் ஓதணும். இப்போது எப்படி ஓதணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் வரும். அதாவது நீங்கள் சூறாவை ஆரம்பத்திலிருந்து ஓதுறீங்க, ஒரு ஆயத்து வரும் இல்லையா, அந்த ஆயத்தில் ஃபஸ்ட் ஆயத்தில் உங்களுக்கு ரே தான் வரும். அந்த ரே வந்தவொடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யா ரஹ்மானு யா ரஹீமு யா ரஹ்மானு யா ரஹீமு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்திலிருந்து நீங்கள் ஓதுங்க. அடுத்த ஆயத்து வந்தவொடனே நீங்கள் நிறுத்தாமல் நீங்கள் யா ரஹ்மானு யா ரஹீமு அப்படின்னு 3 முறை ஓதிட்டு அடுத்த வசனத்தை தொடங்குங்க. இப்படியே நீங்கள் ஒவ்வொரு வசனத்தினுடைய முடிவில் என்ன எழுத்து வருதோ அதற்கு 3 விதமான திக்ருகள் நான் சொல்லியிருக்கேன். அந்த திக்ருகளை பார்த்து நீங்கள் ஓதி நீங்கள் முடிக்கணும். இதே போல் தொடர்ந்து 3 முறை நீங்கள் ஓதி முடிச்சிடணும். இதற்கு இடையில யாருக்கிட்டேயுமே நீங்கள் எந்த பேச்சும் பேசக்கூடாது. மக்ரீபுக்கு பிறகு தான் இந்த அமலை நீங்கள் செய்யணும். உங்கள் எல்லோருக்குமே புரியிற மாதிரி நான் தெளிவாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துங்க.
அதாவது சூறாவை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஆயத்தில் முடியுது, நம்ம நிறுத்திட்டு அடுத்த ஆயத்தை நம்ம தொடங்குவோம். அதை நம்ம நிறுத்தாமல் இந்த திக்கரை நம்ம 3 முறை நம்ம ஓதிக்கணும். அதாவது இந்த ஒரு சூறாவில் எல்லா ஆயத்துக்களுடைய முடிவிலையும் 3 எழுத்துல தான் முடியுது. ரே வரும், நூன் வரும், இன்னும் மீன் வரும். அந்த இடங்கள்லாம் நான் உங்களுக்கு கலர் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன் என்ன திக்ரு ஓதணும் அப்படின்னு. 3 முறை தான் நீங்கள் ஓதணும். இதே போல தான் தொடர்ந்து 3 முறை இந்த சூறாவை நீங்கள் ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களோட ஆசைகள், தேவைகள், விருப்பங்கள் அனைத்தையுமே கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன், இதனுடைய சிறப்பு உங்களுக்கு 3 நாளைக்கு பிறகு தெரியும். நீங்கள் எதற்காக காத்துட்ருக்கீங்களோ, அல்லாஹ்விடமிருந்து எனக்கு உதவிகள் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த உதவி உங்களுக்கு வரும். இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. நினைச்ச காரியத்தை நமக்கு உடனடியாக கபூலாக்கி தருமா. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னா இதே போல் நம்ம ஏற்கனவே ஒரு சூறாவினுடைய வஜீஃபா நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அதை ஓதி நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் இந்த சூறாவை ஓதக்கூடிய எல்லோருக்குமே அல்லாஹ் நிச்சயமாக பலன்களை கொடுப்பான். எனவே யாருமே மிஸ் பண்ணாமல் மக்ரிபுக்கு பிறகு ஒரு 15 நிமிடம் நீங்கள் ஒதுக்கி இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் செஞ்சிருங்க. நீங்கள் செஞ்சுட்டு மறந்துட்டா கூட 3 நாளைக்கு பிறகு இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். நம்ம இந்த அமலை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் செய்ய போகிறோம், 3 நாட்கள் நம்ம செய்ய போகிறது கிடையாது. இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை எல்லோருமே முழுமையாக பாருங்கள். உங்களோட அத்தனை கேள்விகளுக்கான பதிலுமே இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். சில பேர் அதை சரியாக பார்க்காம திரும்ப திரும்ப சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணி கேட்டுட்ருப்பீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களோட அத்தனை சந்தேகங்களுக்குமே இதில் பதில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு வஜீஃபாவை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.